வந்து பாத்தீங்கன்னா எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படின்னா, அந்த பொண்ணு கிட்ட, அந்த பொண்ணுக்கும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் லவ் பண்றாங்க. பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா, ரொம்ப திங்க் பண்ணி, ரொம்ப கிளவரா, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா அந்த பொண்ணுக்கு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணா பிடிக்குமோ அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, சூழ்நிலைகளை உருவாக்குவாங்க. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, முட்டாள்கள் தான் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா வரணும் வரணும் வரணும்னு வர வரைக்கும் காத்துன்னு இருப்பான். புத்திசாலிகள் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலைத்தையும் உருவாக்குவாங்க. எவ்வளவு மோசமான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தன்னை சுத்தி இருந்தாலும் அதை தனக்கு சாதகமா மாத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த வார்த்தை கரெக்டா கன்னிக்கு தான் பொருந்தும், எக்ஸாக்டா பொருந்துங்க. ஒரு சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உருவாக்குவாங்க. புதன் உச்சம் அப்படின்னாலே, அதுவும் சுய ஜாதகத்திலையும் புதன் உச்சமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராடினரி. தொழில்ல நீங்க புத்திசாலி அப்படின்னு அர்த்தம். எப்படி நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணணும். அப்படியே சிம்பிளா மொட்டை மொட்டையா கேள்வி கேட்கக்கூடாது, மொட்டை மொட்டையா கமெண்ட்டும் போடக்கூடாது, சரிங்களா? சரி, ஓகே. இப்ப இவங்க வந்து பாருங்க எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னா, அதுதான் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உருவாக்குவாங்க. உருவாக்கிட்டு அந்த பொண்ணை எக்ஸ்பிரஸ் பண்றது, லவ் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க, பொலைட்டா, ரொம்ப சாஃப்டா, ரொம்ப ஜென்டிலா, ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப டாக்டிக்ஸா, சாதுரியமா எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.